இந்த திருப்புகழை யாரெல்லாம் பாடுகிறார்களோ, யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு முருகன் என்றும் துணையாக இருந்து அருள் செய்வார். அவ்வளவு சக்தி வாய்ந்தது திருப்புகழ். எங்களால பாட முடியாட்டா கூட கேட்டா புண்ணியம். இந்த பாட்டு ஏதோ சாதாரணமான பாட்டு நினைச்சிடாதீங்க. சகல விக்னங்களையும் தடையாக்கும் பொடியாக்கக்கூடிய பதிகம். தேவார பாடல் திருப்புகழ் அத்தனையும் அதான் சொல்லுகிறார் அருணகிரி பெருமான். சினத்தவர் முடிக்கும், பகைத்தவர் குடிக்கும், செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பென்று அறிவோம் யார். திருப்புகழ் ஜோதியாகவும் இருக்கும், அது சத்ரு சங்காரமும் செய்யும். சாதாரண நூல்கள் அல்ல, சாதாரண ஏதோ பாட்டு இல்ல, ஏதோ வீட்டுக்கு போறவங்க எழுதுற பாட்டெல்லாம் கிடையாது. இந்த சஷ்டி, இப்ப நீங்க பாடின சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, இவையெல்லாம் எவ்வளவு ஆற்றல் பெற்றதுங்கிறத அதை பாடி உணர்ந்தாதான் முடியும், அந்த பலனை அனுபவிக்க முடியும்.